கொடநாடு கணினி ஊழியர் தினேஷ் மன உளைச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளதாக அவரது தந்தை போஜன் தெரிவித்துள்ளார். கொடநாடு எஸ்டேட்டில் வேலை செய்து வந்த காவலாளி ஓம் பகதூர் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி பத்து பேர் கொண்ட கும்பலால் கொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கார் டிரைவர் கனகராஜ் சாலை விபத்தில் உயிரிழந்தார். இந்நிலையில் கொடநாடு எஸ்டேட்டில் வேலை செய்து வந்த கணினி ஊழியர் தினேஷ் நேற்று முன்தினம் அவரது வீட்டில் தூக்கில் தொங்கியபடி சடலமாக மீட்க மீட்கப்பட்டார். மன உளைச்சல் காரணமாகவே தினேஷ் உயிரிழந்ததாக அவரது தந்தை போஜன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக உள்ளூர் போலீஸ் அதிகாரிகளை விசாரணை நடத்த உயர் அதிகாரிகள் விடுவதில்லை என ஊராட்சி முன்னாள் தலைவர் பொர்த்தோஸ் தெரிவித்துள்ளார்.
இங்கெல்லாம் போலீஸுங்க வந்து செக் பண்ணி உள்ள எல்லாம் பெட்டில் தூக்கி அப்புறம் ஏதாச்சும் எவிடன்ஸ் ஏதாச்சும் இருக்கா, ஏதோ ஒன்று லெட்டர் இருக்கா நம்மளும் கேட்டாங்க. ஏதாவது லெட்டர் எழுதி வச்சிருக்காரு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு நான் சொன்னேன் சார். போன மாதத்தில் ஒரு நாலஞ்சு டே நாலு அஞ்சு நாள் வேலைக்கு போகல சார்.
இங்கு எந்த குற்றம் நடந்தாலும் உடனடியாக சோழர் மட்டத்தில் காவல் நிலையம் இருந்தும் கூட உயர் அதிகாரிகள் நிலையில் மத்தியிலே தான் விசாரிக்கப்பட்டு அதற்கான முடிவுகளை எடுக்கப்படுகிறது. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயலாகும். மாவட்ட காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் இதுவரை கோடநாடு எஸ்டேட்டில் அந்த நடந்த கொள்ளை சம்பந்தமாக நான் பலமுறை கேட்டும் கூட அதில் எத்தனை அறை உள்ளது, எத்தனை அறையில் அவர்கள் பார்த்தார்கள், மீதி அறைகளில் என்ன இருக்கிறது, மர்மமாகவே உள்ளதே, அதை ஏன் தெளிவுபடுத்துவதில்லை என்று பலமுறை கேட்டுள்ளேன். ஆனால் அவர்கள் இதுக்கு எந்த ஒரு முடிவும் சொல்லாமல் கொலை செய்யப்பட்ட ராம்பகதூர் அவர்களின் ம மர்ம மரணத்தை எந்த காரணம் என்று என்பதையும் கூட சொல்லாமல், என்ன பொருள் என்பதை சொல்லாமல் மர்மமாகவே உள்ளது. ஆகவே இது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கையை நிறைவேற்றினால்தான் இந்த கோடநாடு பகுதியில் உள்ள பொதுமக்களின் அச்சம் போக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.